அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என குறிப்பிட்டு நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண். இப்போ முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினைந்து. மணமகன் பெயர் ஜகுபர் சாதிக், அத்தா பெயர் அப்துல் கரீம், அம்மா பேர் ஃபாத்திமுத்து ஜஹரா, வயது முப்பத்தி மூன்று, படிப்பு எம்ஃபார்ம், வேலை கிளினிக்கல் ரிசர்ச், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் தேனி, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் சித்தா டாக்டர் அல்லது ஆடிட்டர் அல்லது பிஇ படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பி என் எம் பதிமூணு தொள்ளாயிரத்தி பத்து. மணமகன் பேர் முகமது ஆசிஃப், அத்தா பெயர் சமீ கபூர், அம்மா பெயர் ஃபாரிஷா பேகம், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு டிப்ளமா, வேலை மொபைல் ஷாப், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி மூன்று வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பி என் பத்து நானூத்தி எண்பத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது அனீஸ், அத்தா பெயர் இதயத்துல்லா, அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு பிஇ, வேலை எக்ஸிகியூட்டிவ், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. மணமகன் பெயர் ஜாவித் அஃப்ரிதீன், அத்தா பெயர் ஹிதாயத்துல்லா, அம்மா பெயர் ஃபாத்திமா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிசிஏ, வேலை மெடிக்கல் கோடர், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் இப்ராஹிம், அத்தா பெயர் அப்துல் பாஷா, அம்மா பெயர் ஜைனப் பி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிடெக், வேலை கேஸ் ஏஜென்சி, சம்பளம் ஒரு லட்சம், இருப்பிடம் பெரம்பலூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. மணமகள் பேர் சிராஜ் தக்ஷீனா, அத்தா பேர் மசூத், அம்மா பேர் மசூத் பானு, வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், வருமானம் எட்டாயிரத்தி ஐநூறு, இருப்பிடம் தென்காசி, எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த கவர்மெண்ட் ஜாப் அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி நாலு. மணமகள் பேர் நஸ்ரீன் ஃபாஷி. அத்தா பேர் ராஜா முகமது. அம்மா பேர் கோதரி ஃபாத்திமா. வயது இருபத்தி மூன்று. படிப்பு பிகாம். இருப்பிடம் தென்காசி. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி எட்டு. மணமகள் பெயர் நஸ்ரீன் ஃபாத்திமா. அத்தா பெயர் சலீம். அம்மா பேர் அஜீரா பானு. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் பெரியகுளம் பெரியகுளம். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து எண்பத்தி ஐந்து. மணமகள் பேர் பாஹிமா ஜீல்ஃபத். அத்தா பேர் அக்பர் பாஷா. அம்மா பேர் முசீரா பேகம். வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஇ. வேலை ஹார்ட்வேர். வருமானம் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ, எம்இ அல்லது எம்பிஏ படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஜீரோ ரெண்டு. மணமகள் பேர் சபீனா. அத்தா பேர் ஷம்ஷுதீன். அம்மா பேர் தௌலத் பானு. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி நர்சிங். வேலை நர்ஸ். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் ஆந்திரா. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் டாக்டர் அல்லது எனி டிகிரி படித்த அல்லது நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்று. மணமகன் பேர் செய்து ஷாபித் ஒலி. அத்தா பேர் அபுதாஹிர். அம்மா பேர் தாஜ் பேகம். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டிப்ளோமா பிஇ எல்எல்பி. வேலை அட்வொகேட். சம்பளம் நாற்பதாயிரம். இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு. மணமகன் பேர் சதாம் ஹுசேன். அத்தா பேர் இக்பால் தீன். அம்மா பேர் நஜிமா பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு ஐடிஐ. வேலை மளிகை கடை. சம்பளம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு. மணமகன் பேர் முகமது இத்ரீஸ். அத்தா பேர் ஜமீர் அகமது. அம்மா பேர் மெஹராஜ் பேகம். வயது முப்பத்தி மூன்று. படிப்பு டிப்ளமா. வேலை சூப்பர்வைசர் அண்ட் எலக்ட்ரிஷியன். வருமானம் எழுபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் சிதம்பரம். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டென்த்து அல்லது டுவெல்த்து முடித்து அல்லது ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பது. மணமகன் பேர் முகமது யூசுப். அத்தா பேர் ஜமால் முகமது. அம்மா பேர் ஆமினா பீவி. வயது முப்பத்தி ஆறு. படிப்பு டென்த்து. வேலை செப்பல் கடை. சம்பளம் இருபதாயிரம். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு. மணமகன் பெயர் பரக்கத் அலி. அத்தா பெயர் ஷவுகத் அலி. அம்மா பெயர் வஹிதா பி. வயது முப்பது. படிப்பு பிஎஸ்சி. வேலை எஸ்பிஐ பேங்கில் பணிபுரிகிறார். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் சேலம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என்எம் பதினைந்து இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு. மணமகள் பேர் ஷம்ஷாத் பேகம், அத்தா பேர் காஜா மெய்தீன், அம்மா பேர் ரஜிபு நிஷா, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டென்த், இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என்எம் பதினைந்து இருநூத்தி எண்பத்தி இரண்டு. மணமகள் பேர் ஹாஜிரா பானு, அத்தா பேர் சையத் இஸ்மாயில், அம்மா பேர் முத்துராணி, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஎஸ்சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என்எம் பதினைந்து இருநூத்தி எண்பத்தி ஐந்து. மணமகள் பேர் ஆயிஷா பர்வீன், அத்தா பேர் ஜஃபருல்லா கான், அம்மா பேர் சேதலி ஃபாத்திமா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு டென்த், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என்எம் பதினைந்து முன்னூத்தி பதிமூன்று. மணமகள் பேர் ஷீரின் ஃபாத்திமா, அத்தா பேர் ஷாஜஹான், அம்மா பேர் ஃபாத்திமா சுனேரி, வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு பிபிஏ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என்எம் பதினைந்து முன்னூத்தி முப்பத்தி இரண்டு. மணமகள் பேர் சதுனா சதுனா அத்தா பேர் காஜா மைதீன், அம்மா பேர் நசீராஸ் பானு, வயது முப்பது, படிப்பு பிஇ, இருப்பிடம் ஆந்திரா. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்.